ஓசூர் மாநகராட்சி ஆராதனை அறக்கட்டளை சமூக சேவை மற்றும் திறன் மேம்பாட்டு அறக்கட்டளை ஆதரவற்றோர்கள் தங்கும் இல்லத்தினை ஆய்வு செய்த மேயர் துணை மேயர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி தேசிய நகர்ப்புற வாழ்வாதார நகர்ப்புற ஆராதனை சமூக சேவை மற்றும் திறன் மேம்பாட்டு அறக்கட்டளை ஆதரவற்றோர்கள் தங்கும் இல்லத்தினை இன்று மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, முன்னாள் எம்எல்ஏ மற்றும் துணை மேயர் மரியாதைக்குரிய ஆனந்தையா, ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ரவி ஆகியோர் ஆதரவற்றோர்கள் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை சந்தித்து தங்களுடைய தேவையான அடிப்படை வசதிகள் உள்ளிட்டவை மற்றும் அவர்களுடைய குறை நிறைகளை கேட்டறிந்தார். மற்றும் பாதிக்கப்பட்ட இந்த விடுதியில் தங்கி வரும் நபர்களை தாங்கள் உறவினரிடம் சேர்ப்பதற்கான விவரங்களை மேற்கொண்டனர். அப்போது உடன் வார்டு செயலாளர் ரகு, சென்னப்பன், சீமராஜா, அண்ணாமலை, அண்ணாமலை நகர் குடியிருப்போர் நலசங்க தலைவர் மாயக்கண்ணன், சேகர், அரவிந்த், நாகராஜ், திம்மராயன், அண்ணாமலை, ராஜமாணிக்கம், டைட்டன் ரவி, கோவிந்தராஜ், குணா உள்ளிட்டோர் உடன் இருந்தார்கள். அப்போது அறக்கட்டளை நிறுவனர் ராதா அவர்கள் தெரிவிக்கையில், தமிழகம் மட்டுமல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏதோ ஒரு பிரச்சனையின் காரணமாக ஓசூரை நோக்கி வந்து விடுகிறார்கள். குறிப்பாக ஓசூர் பேருந்து நிலையம், ஓசூர் ரயில்வே நிலையம் போன்ற பகுதிகளில் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் மேலே கொடுக்கப்பட்டுள்ள பகுதிகளில் தங்கி வருகின்றனர். இந்த நிலையில் அப்பகுதியை சார்ந்த நபர்கள் ஒரு சிலர்கள் சமூக ஆர்வலர்கள் காவல் நிலையத்திற்கோ அல்லது எங்களை அணுகியோ தகவல் தெரிவிக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் நாங்கள் அவர்களை இங்கு அழைத்து வந்து அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கின்றோம். அதே போன்று இவர்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களா அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையினால் வந்திருக்கிறார்களா என்பதை அவர்களிடம் விசாரணை செய்து முடிந்த வரையில் அவர்களின் உறவினர்களிடமோ அல்லது சொந்த ஊர்களில் சென்று இந்த நபர்கள் யார் என்பதை விசாரணை மேற்கொண்டு அவர்களை அந்த பகுதியில் ஒப்படைக்கிறோம் என்பதும் மரியாதைக்குரிய ஆராதனை சமூக சேவை மற்றும் திறன் மேம்பாட்டு அறக்கட்டளை நிறுவனர் ராதா அவர்கள் பேட்டியில் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆராதனா சமூக சேவை மற்றும் திறன் மேம்பாடு அறக்கட்டளையோட நிறுவனர். ஓசூர் மாநகராட்சி ஆதரவற்ற இரவு தங்கும் விடுதி வந்து நாங்கள் பராமரித்து வருகிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 பேர், மாசம் ஒரு 50 பேர் வந்து போயிட்டு இருக்காங்க. இங்க தங்குறவங்க ஒரு 35-40 பேர் ரெகுலரா இருக்காங்க. இதுல வந்து ஆண்கள் பெண்கள் இருக்காங்க. அதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் தான், ஆண்களை விட பெண்கள் நிறைய இருக்காங்க. அந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே 50 வயசு 60 வயசு ஆனவங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து கைவிடப்பட்டவங்க இருக்காங்க. அதே மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து அந்த ஏதாவது கூலி வேலைக்கு போயிடுறாங்க, வாரத்துக்கு ஒரு வாட்டி 10 நாளுக்கு ஒரு வாட்டி ஊருக்கு போறவங்க வந்து பஸ் ஸ்டாண்ட்லயே தூங்கிடுறாங்க. லேடிஸ் அவங்க வந்து வீடெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி லேடிஸ் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அந்த மாதிரி லேடிஸும் நாங்க இங்க தங்க வைக்கிறதுக்கு அவங்கள நாங்க அழைச்சி வந்து நாங்க ஹோம்ல தங்க வச்சு பகல்ல அவங்க வேலைக்கு போவாங்க, நைட்ல இங்க தூங்குவாங்க, இங்கே சாப்பிட்டு இங்கே இருவாங்க. அவங்களுக்கு தேவையான உணவோ, உடைகள், அதே மாதிரி மருத்துவ முகாம், அவங்களுக்கு எல்லாமே நாங்க வந்து பராமரிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து இப்ப சொந்தக்காரங்க கைவிடப்பட்டவங்க, தவறி ஊர் தவறி இங்க வந்தவங்கள பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க போலீஸோ ரயில்வே போலீஸோ எங்களுக்கு கொண்டு வந்து விடுவாங்க. அவங்கள கவுன்சிலிங் பண்ணும்போது அவங்க சிலர் ஒரே அட்ரஸ் சொல்லும் போது அவங்க அட்ரஸ்க்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா நார்த்தன் சைடு இப்போ வாரணாசிக்கு லேடிஸை சேர்த்திருக்கோம். அதே மாதிரி மகாராஷ்டிரா அங்கே கூட கண்டுபிடிச்சி அவங்கள சேர்த்து, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரி இருக்கிறவங்களை கூட நிறைய பெண்களை வந்து அவங்க அட்ரஸ்ல வந்து போலீஸ் உதவியுடன் சேர்த்திருக்கோம். அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து அந்த அட்ரஸ் அவங்க சொல்ற அட்ரஸ்ல வந்து அவங்கள இல்லைன்னு சொல்ற மாதிரி எல்லாம் விசாரிச்சுட்டு இப்ப அவங்க மாதிரி இருக்காங்க. அதுல கௌரம்மான்னு சொல்லி இந்த பாட்டி ஒருத்தர் இருக்காங்க. இவங்க பேர் கௌரம்மான்னு சொல்லி இவங்க வந்து நாகமங்கலா, பெங்களூர் நாகமங்கலான்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க பையன் பேர் வந்து நாகராஜு, அனுமே கவுடா சொல்றாங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து இறந்துட்டாரோ, ஆனா கங்கே கவுடா சொல்றாங்க. அவங்களுக்கு ஒரு 2 பொண்ணு இருக்கு, புட்ராஜி சாவித்திரின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து நாகமங்கலா அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துக்கெல்லாம் நாங்க கூட்டு போனோம் மண்டியா போலீஸ்க்கெல்லாம். ஆனா அங்க போய் பார்த்தா அவங்க உறவினர்கள் யாரும் இல்லை. ஸோ அது மாதிரி யாராவது கர்நாடகால இவங்களை பார்த்தாங்கன்னா இவங்க சொல்ற அட்ரஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த அம்மாவை அவங்களோட சேர்த்து வைக்கணும். சப்போஸ் அவங்க பராமரிக்க முடியலன்னா கூட நாங்க பராமரிக்கிறோம். பட் அவங்க வந்து இந்த வயசுல வந்து தேடுறாங்க, அவங்க குழந்தைங்களை அவங்களெல்லாம் கேட்கறாங்க. ஸோ அதனால தான் நாங்க வந்து அவங்கள அவங்க பார்க்க வைக்கலான்றதுக்காக தான் நாங்க அவங்கள சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி நானும் நிறைய கர்நாடகால மாகடி போலீஸ் ஸ்டேஷன்லயோ, அதே மாதிரி மண்டியா போலீஸ் ஸ்டேஷன், நாகமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன்லயும் இவங்களை கூட்டு போய் கம்ப்ளைண்ட் கூட ஃபைல் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க வந்து மிஸ்ஸிங்ல எதுவும் இல்லை சொல்றாங்க. ஸோ அதனால வந்து இந்த கௌரவ வந்து யாராவது பார்த்து இதெல்லாம் சொந்தக்காரங்கன்னா ஒன்ஸாவது வந்து அவங்கள பார்த்துட்டு போகணும். ஏன்னா அவங்க வந்து பையன் எங்க வந்துட்டா, பொண்ணு வந்துட்டா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மன கஷ்டமா இருக்கும். யாராவது வந்தாலும் இந்த ஒசூர் ஆராதனா சமூக சேவை எங்களுடைய நம்பர், மாநகராட்சி ஆதரவற்ற ஓம் எங்களோட நம்பரை கான்டாக்ட் பண்ணாலும் இல்ல ஒசூர் காவல் நிலையத்தை கேட்டாலும் அவங்க வந்து சொல்லுவாங்க. அந்த மூலமா இந்த பாட்டியை வந்து தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க பேர், பட் இவங்க வந்து பாத்தீங்கன்னா நந்தேப்பள்ளி ராயச்சூருன்னு சொல்றாங்க. பட் என்ன வேற எதுவுமே அவங்களுக்கு சொல்ல தெரியல. ஏன்னா அவங்க வந்து சைலண்டா இருக்காங்க, எதுவும் பேச மாட்டேன்றாங்க. இது வந்து இவங்க வந்து பஸ் ஸ்டாண்ட்ல சுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லி போலீஸ் கொண்டு வந்து விட்டதுதான். ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆனா இவங்களுக்கும் வந்து நிறைய நான் வீடியோ போட்டோஸ் எல்லாம் அனுப்பியிருக்கோம். பட் இவங்களை வந்து கண்டுபிடிக்க முடியல. இவங்களுக்கு யாராவது தெரிஞ்சாலும் இந்த சைடு வேலைக்கு வந்து மிஸ் ஆயிட்டாங்களா என்னன்னு தெரியல.
பட் இவங்க வந்து தெலுங்கு நல்லா பேசுறாங்க, கன்னடா விட தெலுங்கு நல்லா பேசுறாங்க. ஸோ நந்தேப்பள்ளி, ராயச்சூரு அந்த மாதிரி சொல்றாங்க தவிர, மட்டே சொல்றாங்க தவிர வேற யாரும் என்ன எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்க. ஏதாவது நிறைய கேட்டா எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சைலண்ட் ஆயிடுறாங்க. ஸோ இவங்களே கூட யாராவது பார்த்தாங்கன்னா ஓசூர் மாநகராட்சி ஆதரவற்ற ஹோம் அணுகலாம், இல்ல ஓசூர் காவல் நிலையத்துல கேட்டாலே எங்களுடைய இது சொல்லுவாங்க, ஆராதனை வேணுங்களா அணுகுனாங்க. இது வந்து இவங்களை வந்து அவங்க சேர்த்து வைக்கிறது உதவியா இருக்கும். யாராவது பார்த்து அவங்க இவங்களை வந்து அவங்க சொந்தக்காரோட சேர்த்து வைக்கலாம். சொந்தக்காரங்க இல்லைன்னு சேர்த்துக்கலைனாலும் நாங்க பாத்துக்கிறோம். பட் அவங்க எல்லாம் ஏதோ அவங்க மனசுக்குள்ளே சொந்தல பார்க்கணும்னு ஒரு ஆர்வத்தோட ஏங்கிட்டு இருக்காங்க. அந்த ஏக்கம் எங்களுக்கு தெரியுது. ஸோ அதுக்காக தான் இந்த சமயத்துல நான் பேசிட்டு இருக்கேன் சார்.
இன்னைக்கு வந்துட்டு நம்ம மாநகர மேயரு, துணை மேயரு, கவுன்சிலர் எல்லாம் வந்து உங்க இடத்த வந்து ஆய்வு பண்ணாங்க.
ஆமா சார்.
நீங்க என்ன மாதிரி கோரிக்கை வச்சிருக்கீங்கம்மா? இங்க மக்களுடைய அடிப்படை வசதிகள் எல்லாம் கரெக்டா இருக்கா? எப்படி சிறப்பா செஞ்சு கொடுக்குறாங்களா?
சார், மாநகராட்சியில எல்லாமே சிறப்பா செய்யறாங்க. சில சில வந்து அந்த குறைகள் இது இருக்கும், தண்ணி அது பிரச்சனைகள் இருக்கும். பட் அது சொல்லியிருக்கோம், அது கூடிய சீக்கிரத்துல செஞ்சு கொடுக்கறதா சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் உடனே வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வந்து இங்க வந்து பராமரிக்கிறதுக்கு சில வாகன வசதிகள் வேணும். என்னன்னா இப்ப பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கவங்க அவங்கள கூட்டிட்டு வரணும், இல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் அப்படின்னும் போது இங்க வந்து இப்ப டாக்ஸி நிறைய ரேட்டு, அதே மாதிரி ஆட்டோ நிறைய ரேட்டு. ஸோ பஸ்ல எல்லாம் இவங்களை கூட்டிட்டு போக முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது எங்களுக்கு வந்து ஒரு வாகனத்தை வந்து யாராவது இது பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப இதா இருக்கும். வாகனமும் அது ஓட்டுறதுக்கான ஒரு டிரைவருக்கான அது நிறைய கம்பெனிஸ் நிறைய இதெல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு ப்ரொவைட் யாராவது உதவி பண்ணாங்கன்னா இன்னும் நாங்க நல்லா சிறப்பா செய்வோம் சார். ஏன்னா இவங்களை பஸ் ஸ்டாண்ட்ல யாராவது ஒரு பாட்டி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப கூட்டிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா அங்க ஆட்டோ வந்து ஏகப்பட்ட சார்ஜ். இங்கே பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இங்கே 200 ருபீஸ் இல்லைன்னா வரமாட்டேன்றாங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பென்ஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நாங்க சாப்பாடு போடலாம், உடை கொடுக்கலாம், மருத்துவ சேவை எல்லாமே பாக்குறோம். பட் இந்த டிரான்ஸ்போர்ட் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ வந்து ஒருத்தர் உடம்பு சரியில்லை, ஒரு ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்சுக்கோ ஒரு மெடிக்கல் காலேஜுக்கோ கூட்டிட்டு போனோம்னா நம்ம வந்து பஸ்ல கூட்டிட்டு போக முடியாது, ரொம்ப முடியாம இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து ஒரு வாகனத்துல கூட்டு, அதுக்காக எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வாகனம், காரோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு வண்டி இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு டிரைவர் இருந்தாங்கன்னா நாங்க இன்னும் செய்யறதுக்கு நல்லா சிறப்பா இதுல வந்து செய்யலாம். அதே மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து இமீடியட்டா நம்ம வந்து சப்போர்ட் பண்றதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ வந்து அரசாங்கத்துல நீங்க கோரிக்கை வைக்கிறீங்களா இல்ல மாநகராட்சி?
இல்ல, மாநகராட்சி அரசாங்கன்றதை விட எங்களுக்கு வந்து ஆக்சுவலா நிறைய சிஎஸ்ஆர்ல வந்து நிறைய இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி ஹோமுக்கு இந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு சிஎஸ்ஆர் ஒரு கம்பெனி மூலமாவோ, இல்லைன்னு சொன்னா ஒரு நகராட்சியிலோ உதவி பண்ணா நல்லா இருக்குங்க சார்.
இன்னைக்கு மேயர், துணை மேயருக்கு, கவுன்சிலருங்களா என்ன சொல்லிட்டு போனாங்க? நீங்க சொன்ன
இங்க வந்து இல்ல இல்ல, இங்க வந்து பார்த்தப்பவே அவங்க எல்லாரும் ஆதரவற்றவங்களை பார்த்து அவங்க ஒவ்வொருத்தருடைய கதையை அவங்க கேட்டாங்க. கேட்கும்போது அவங்க வந்து ஓ இது மாதிரி எல்லாம் இருக்காங்க, அதே மாதிரி இது மாதிரி எல்லாம் சேர்த்துங்கன்னு அவங்க வந்து ஓம் பார்த்து ரொம்ப சிறப்பா இருக்கும், பட் இவ்வளவு நீட்டா எக்ஸலண்டா இருக்கும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே போல உங்களுக்கு என்ன நீட்ஸ் வேணா சொல்லுங்க, நாங்க பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த வாகனத்தை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்கும், அவங்க வந்து எல்லாம் ஏதோ சிஎஸ்ஆர்ல நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஓமுக்கு வந்து ஒரு வாகனத்தை ஒரு டிரைவரை ப்ரொவைட் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா நாங்க வாலண்டியர்ஸ் போய் செய்யறோம். பட் இது மாதிரி எல்லாம் வந்து வாகனம் இருக்கும்போது ஒருத்தர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகும்போதோ, ஒருத்தரை வந்து ரெஸ்கியூ பண்ணும்போதோ, ஒருத்தர் வந்து ஒரு ஊருக்கு சேர்த்தும் போதோ, அவங்கள அந்த வாகனத்துல கூட்டி சேர்த்தும் போதோ எங்களுக்கு இன்னும் நல்லா செய்ய முடியுது. இந்த டிரான்ஸ்போர்ட் ரொம்ப இதா இருக்கும். ஏன்னா எப்பவுமே டாக்ஸி பெட்ரோல் ரேட் ஏறிடுச்சுன்னு எல்லாருமே யாருமே கம்மி பண்ண மாட்டேன்றாங்க. அதனால இது ரொம்ப சேலஞ்சா இருக்கு சார்.
இப்ப உங்களுக்கு இந்த லோக்கல்ல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா? இல்ல காமனா எல்லாருமே உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்களா?
இல்ல சார், எனக்கு ஆக்சுவலா பிரச்சனை இல்லை. நான் ஒரு 15 வருஷம் சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் நான் எல்லாமே டிரான்ஸ்பரண்டா பண்றது எல்லாருக்குமே தெரியும். எனக்கு பிரச்சனைன்றது இல்லை. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், நகராட்சியில இருந்தாலும், டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யார் இருந்தாலும், எந்த விஷயம் இருந்தாலும் எங்க ஆராதனையில போயிருக்காங்கன்னா நான் நல்லா பண்ணுவேன். ஏன்னா நாங்க வந்து உண்மையானவங்களுக்கு உண்மையா செய்யணும்னு தான் செய்யறோம். ஸோ அதனால எல்லா சப்போர்ட்டிங்கும் நல்லா கிடைச்சிட்டு இருக்கும். இந்த சின்ன சின்ன வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். இந்த விஷயங்கள் வந்து நாங்க இது வரைக்கும் கேட்கல, பட் இப்பதான் கேட்டுட்டு இருக்கோம். ஸோ இது இதாச்சுன்னா இன்னும் நல்லா பண்ண முடியும் சார்.
மூத்தவங்கள வயசானவங்கள எல்லாம் ஏதாவது திடீர்னு ஒரு சின்ன சின்ன சிக்கல் வரும்போது உங்களுக்கு வண்டி இருந்தா, ஒரு டிரைவர் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா நீங்களே கூட்டிட்டு போயிடலாம். நீங்க இல்லைன்னா கூட டிரைவர் கூட்டிட்டு போய் அங்க காப்பாத்தலாம் அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க.
வாலண்டியர்ஸ் இருக்காங்க, கேர் டேக்கர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அந்த வண்டியில போய் அவங்கள வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்ல காமிக்கிறதோ, இல்ல ஒரு இடத்துக்கு ஒரு கேம்ப், ஒரு முகாம் இருக்கும், அதுக்கு போறதோ, எல்லாம் எதுக்காவது வந்து அவங்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க சார். இப்போ பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பாட்டி இருக்காங்க, திடீர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்காங்க, இல்ல வந்து சிப்காட்ல ஒரு பாட்டி இருக்காங்க, நடமாடிட்டு இருக்காங்க, யாரும் இல்ல சொல்லி சொல்லுவாங்க. அப்ப வந்து இப்ப கூட நம்ம சப் கலெக்டர் மேடம் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனாங்க. ஒரு பாட்டி போட்டா இந்த மாதிரி சாந்தி நகர் வெஸ்ட்ல வந்து ஒரு பாட்டி சுத்திட்டு இருக்கா, போய் பாருங்க, மெசேஜ் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்புனாங்க. அப்புறம் நான் போய் பார்த்தேன். அந்த பாட்டில ஆட்டோல தான் நான் கூப்பிட்டு வந்தேன். சோ இது மாதிரி ஒரு வாகனம் இருக்கும்போது யாராவது ஒரு தகவல் சொன்னா உடனே எங்க வாலண்டியர் அவங்களோட போய் அவங்கள ரெஸ்கியூ பண்ணிட்டு வந்ததுக்கு ஒரு ஈஸியா இருக்கும்.
நன்றி மேடம்.
திடீர்னு அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. சார் இருந்தாங்க லீலா ஹாஸ்பிட்டல் இங்க. அது போன உடனே குழந்தைங்க ஹாஸ்பிட்டல் பார்க்க மாட்டேன்னுட்டாங்க. அப்படியே உடனே வந்து ஜிஹெச் போனா ஜிஹெச்ல அன்னைக்கு செய்யும் டாக்டர் இல்லைன்னு சொல்லி குணாமலை போய் சேர்க்கணும். குணாமலை சேர்த்தா கார்டியாலஜி பண்ணணும், ரொம்ப இதா இருக்கும், என்ன இது என்ன பார்க்கணும், ஆஞ்சியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமா சரி அவங்க ஆஞ்சியோ பண்ணணும்னு சொன்னா அப்புறம் பிரதீப் சாருக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு சொந்தக்காரங்க அவங்களுக்கு போன் பண்ணி உடனே வந்து 2 ஹவர்ஸ்ல அவங்கள அந்த ஹாஸ்பிட்டல்ல காப்பாத்தி அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஆஞ்சியோ பண்ணாங்க. புட்டபர்த்தி இதுல ஆஞ்சியோ பண்ணி அவங்க இப்ப நல்லா இருக்காங்க. ஸோ அது மாதிரி இமீடியட்டா ஒருத்தருக்கு முடியலன்னா எங்களுக்கு வந்து அது வாகனம் இருந்தா நல்லா இருக்கும். இப்போ அன்டைம்ல நைட்ல எல்லாம் யாருக்காவது இதாக ஆகும்போது நம்ம ஆட்டோவோ டாக்ஸியோ பிடிக்கிறப்ப ரொம்ப இதா இருக்கு.
ஒரு சேஃப்டி ஒரு ஆம்புலன்ஸ் மாதிரி மினி ஆம்புலன்ஸ் மாதிரி சின்னசா ஒரு ஓம்னி கார் மாதிரி கேக்குறீங்களா? அதுதான்.
அவரு இப்போ நாலு சக்கர வாகனம் இப்போ ஓமினி மாதிரி அந்த மாதிரி ஈகோ மாதிரி ஓமினி மாதிரி.
அதுதான் அதேதான் அதேதான் அதேதான்.
ஈகோ ஓமினி மாதிரி.
அந்த மாதிரி கேக்குறீங்க. இப்ப அவன் ஏதோ இங்க சிறு குறு நிறுவனங்கள வந்து அதிகமா இருக்குது. ஏதோ ஒரு நிறுவனத்துக்காரர் வந்து
அவங்க வந்து அவங்க ஸ்பான்சர்லயே ஓடட்டும். அதை வந்து வாகனம் ஒரு டிரைவர் கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா பண்ணலாம்.
சரி.